Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரை சாம்பார். எவ்வளவு டேஸ்டியாக பண்ணலாங்கிறதையும் அதே நேரத்தில் கேஸ் சேவிங்ஸோட எப்படி பண்ணலாங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒன், நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் பழைய வீடியோஸோட லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய likes, share, comment, subscribe, bell button. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தேவைங்கிற பொருள் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி இருபது ரூபாய்க்கு உள்ள கீரை வாங்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒரு மிளகாய் எடுத்து கீரி எடுத்துக்கிட்டேன். தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து பேன் எடுத்துக்கிறோம். ஒரு கப் துவரம்பருப்பு நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக விட்டு எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டேன். தண்ணி மிக்ஸ் பண்ணி அமுங்கி கொஞ்சம் கூடுதலாக மேலே வர வர அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கவர் பண்ணி குக்கர் சவுண்ட் கேட்டு ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்டு அந்த ஹீட்லேயே ஆஃப் பண்ணி வச்சுட்டு ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு கேஸ் சேவிங்ஸோடையும் இருக்கும். இப்போது நமக்கு சவுண்ட் கேட்டு ப்ரெஷர் அடங்கியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பருப்போட பக்குவத்தை பார்த்துடலாம். எப்போதுமே குக்கர் ஓப்பன் பண்ணும்போது ஆப்போசிட் சைட் ஓப்பன் பண்ணுங்கள், அது நமக்கு சேஃப். இப்போது பார்த்தீங்கன்னா பருப்பு முக்கால் பக்குவத்தில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்படி இருக்கக்கூடிய பக்குவம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு கீரையோடு சேர்ந்து வேக வச்சு எடுக்கும்போது கரெக்டான திட்டத்தில் இருக்கும். இப்போது பேன் எடுத்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். ஏன்னா எப்போதும் நம்ம குக்கிங் பொறுத்த வரைக்கும் உப்பு போட்டு வதக்கிறது பழக்கம். அப்படி பண்ணும்போது நமக்கு ஆயில் அதிகமாக தேவைப்படாது. பட் ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம கீரை சாம்பார் பண்ண போகிறனால உப்பு ஃபஸ்ட்டு போட போகிறது கிடையாது, கீரை கடுத்துடும். ஃபைனலாக தான் உப்பு போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகளை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி எடுத்துருவோம். நான் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது மூணையும் ஆட் பண்ணி வதக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து புளி இன்றைக்கி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம கீரை சாம்பாருங்கிறனால புளி சேர்க்காம தக்காளி பழம் அதிகமாக ஆட் பண்ணி நம்ம மேக் பண்ணியிருக்கோம். கீரை சாம்பார் பொறுத்த வரைக்கும் நம்ம புளிப்புத்தன்மை இப்படி தான் கொடுக்கணும். அப்போ தான் கீரை சாம்பார் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது மூணும் ஆட் பண்ணி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ப்ளஸ் ஆயிலோட பட்டு கிளற மாதிரி கிளறி விட்டுக்குங்க. அப்போ நமக்கு அந்த பச்சை வாசம் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி மேக் பண்ணும்போது கீரை சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பையும் அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மட்டும் கிளறி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆயில் பட்டு நம்ம கிளறி விடும்போது லைட்டாக ஒட்டக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணும்போது நமக்கு கிளறி விடுற பக்குவம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒட்டக்கூடிய பக்குவமும் ஈஸியாக வராது. நமக்கு கிளறி விட்டு இறக்க வசதியாக இருக்கும். அதோடு நான் வந்து ஒரு கப் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம காய்கறிகளும் வெந்து கீரையும் ஆட் பண்ணி வெந்து வரத்துக்கு சாம்பார் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நடுவில் நடுவில் கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கீரையும் ஆட் பண்ணிடுவோம். ஏன்னா கீரை வந்து நமக்கு ஈஸியாக வேகக்கூடிய பொருள். அதனால் கடைசி டயத்தில் தான் கீரையே ஆட் பண்ணணும். நமக்கு வந்து முக்கால் பக்குவத்தில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நாம் கீரையை ஆட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா கீரையை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு கொதி இல்லாட்டினா மூணு கொதி அந்த அளவுக்கு வச்சுருந்தீங்கன்னா போதும். அதிக அளவில் கீரையை வந்து நம்ம வேக விட்டு குழம்பாக இருந்தாலும் சரி, கூட்டுக்கறி தோட்டல் எதுவாக இருந்தாலும் வேக விட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அதில் உள்ள அயன் சத்து வந்து வேஸ்டேஜ் ஆகிடும். முக்கால் பக்குவத்தில் வேக வச்சு எடுக்கும்போது தான் அதனுடைய சத்துக்கள் நமக்கு சாப்பிடும்போது உடம்புல சாரும். ஸோ இப்போ நமக்கு கரெக்டான பக்குவத்தில் கீரை வெந்து வந்தாச்சு. இந்த டயத்தில் நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். பேன் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருத்துடக்கூடாது, லைட்டாக பொரிஞ்சால் போதும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அதிக அளவில் சேர்த்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். அதோட ரெண்டு பட்டை மிளகாய், ஒரு பட்டை மிளகாவை நாலாக கிள்ளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே லைட்டாக பொரிய விட்டுருங்க. பொரிய விட்டுட்டு சாம்பாரோட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி இறக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சாம்பாரோட நல்லெண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக ஆயிலும் தேவைப்படாது. இப்போ எல்லாமே ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. சும்மா ஒரு டூ செகண்ட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இப்போது கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இறக்கக்கூடிய நேரத்தில் தான் கீரை சாம்பார் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே உப்பு ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கீரை சாம்பார் கடுத்துடாமல், அதாவது டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகிடாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நமக்கு கீரை சாம்பார் ரெடி ஆயாச்சு. இந்த பக்குவத்தில் நீங்கள் வீட்டில் மேக் பண்ணி பாருங்கள். இன்னொரு டிப்ஸையும் சொல்லிடுறேன். முக்கா பக்குவத்தில் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை அதே ஹீட்டில் அதே பேனோட ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சிங்கன்னா நமக்கு கொஞ்சம் தண்ணி சத்தும் உறிஞ்சிரும். அந்த டயத்துலையும் நமக்கு கேஸ் சேவிங்ஸாக இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நமக்கு கீரை சாம்பார் ரெடி ஆயாச்சு. இதே பக்குவத்தில் நீங்கள் வீட்டில் மேக் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக அமையும். Thank you.